வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு The Alchemist அப்படின்ற புக்கை பற்றி பார்ப்போம். இதை எழுதினவர் வந்து பாலோ கேலோ. இது வந்து ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ஃபேபிள் அப்படின்னு எழுதியிருப்பார். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பெயினில் வந்து ஒரு ஒரு ஆட்டுக்கார சிறுவன் ஒரு பையன் இருக்கான். அந்த பையன்தான் நம்மளோட நம்மளோட கதாநாயகன். அவர் பேர் சாந்தியாகோ. சாந்தியாகோவுக்கு வந்து பணக்கார வீட்டு பையன்தான். ஆனாலும் அவர் ஆடு மேய்க்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா ஆடு மேய்ச்சா பல பல ஊருக்கு போகலாம், நிறைய பேரை பார்க்கலான்ற ஆசை. எப்போவுமே ஒரு பழைய சர்ச்சுக்கிட்ட ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துக்கு அடியில் தான் படுத்திருப்பார் ஆடுங்களை மேய்ச்சிட்டு. அப்போது அவருக்கு என்ன கனவு வரும்னா, ஒரு சின்ன பொண்ணு வந்துட்டு இவரை சொல்லும், எஜிப்டில் வந்து ஒரு பெரிய புதையல் இருக்குது, உனக்காக காத்திருக்கு, இப்போ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும். இது வந்து ஒரு நாள் வர்ற கனவு இல்லை, நித்தம் நித்தம் எப்போல்லாம் அவர் அந்த இடத்துல படுத்து தூங்குறாரோ அப்போல்லாம் அந்த கனவு வருது. ஸோ அவர் எந்திரிச்சு ஒரு சூனியக்காரியை பார்க்குறாரு. அந்த அம்மாவும் அதையே சொல்கிறாங்க. அப்புறம் அவருக்கு மித்தாலஜிக்கல் ஒரு கனவு மாதிரியான ஒரு ராஜா ஒருத்தரை பார்ப்பாரு. அவர் வந்து அவருக்கு ரெண்டு கல் கொடுப்பாரு, உரிம் துமீம்னு. அவரும் இந்த மாதிரி புதையலை பற்றி பேசுவார். அதாவது இவங்க எல்லாருமே யாருன்னா நம்ம சாந்தியாகோட ப்ரொஜெக்ஷன்ஸ் தான்னு நான் நினைக்கிறேன். பார்க்குறாரு, அவங்களும் அந்த புதையலை பற்றி சொல்கிறாங்க. எல்லாமே பார்த்துட்டு அவர் நினைப்பார், ஓஹோ நம்ம இந்த புதையலை கண்டிப்பாக தேடி போகணும் போல இருக்குன்னு நினைப்பாரு. அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு, ஆடுகளை விற்றுட்டு காசு எடுத்துக்கிட்டு ரொம்ப தூர பயணம், ஸ்பெயின்லேருந்து ஈஜிப்டுங்கிறது ரொம்ப தூர பயணம். இவர் காசெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு கிளம்புறாரு. போகிற வழிகளில் பல வழிகளை வந்து அவர் கடந்து போகணும். அதில் நிறைய அவருக்கு வந்து வாழ்க்கை பாடம் கிடைக்குது. அதாவது ஒரு இடத்துல போகிறாரு, நிறைய காசு வச்சுருக்காரு இல்லையா. போகும்போது ஒரு ஒரு வழிப்போக்கன் கூட வராரு. அவர் ஒரு பையன் வாங்கிக்கிறாரு. இவர் போய் ஒரு ஒரு கடையில் அழகா இருக்கே ஒரு வாள்னு வாளை பார்க்குறாரு. வாங்கணும்னு நினச்சிட்டு எடுத்துட்டு இப்படி திரும்பி பார்த்தா அந்த வழிப்போக்கனை காணோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் கொண்டு வந்த மொத்த பணமும் போயிடுச்சுன்னு அர்த்தம். அவருக்கு வலி தாங்கவே முடியல. ஏன்னா அவர் இது வரைக்கும் பெரிய வலிகள் கஷ்டங்களை அவர் பார்த்தது கிடையாது. சாந்தியாகோ ரொம்ப மனசு கஷ்டப்படுறாரு. அப்போது அந்த ராஜா கொடுத்தார் இல்லையா உரியும் துமீம், அந்த ரெண்டு கற்களை எடுத்து பார்க்கும்போது கற்கள் என்ன சொல்லுது? நீ உன்னோட பயணத்தை நோக்கி போ, பணம் இல்லைன்னா பரவாயில்ல, உன் பயணத்தை தொடருங்குது. அவர் அதை ஒரு சிக்னலாக எடுத்துக்கிட்டு அடுத்ததுக்கு போகிறாரு. ஒரு மார்க்கெட் போகிறாரு. அந்த மார்க்கெட்டில் வேறு மொழி பேசுகிறாங்க, இவரோட மொழி கிடையாது. ஸோ அந்த மொழியை பொறுமையாக கற்றுக்கிறாரு. ரெண்டு மாதம் ஆகுது. அப்புறம் ஒரு கொஞ்சம் நடந்து போனாக்க ஒரு கிறிஸ்டல் ஷாப் இருக்குது.
அந்த ஷாப் வந்து ரொம்ப நஷ்டத்தில் போகுது. அந்த ஓனர் வந்துட்டு அவரோட எல்லா நம்பிக்கையும் இழந்துட்டு கடைசி ஸ்டேஜில் இருக்கார். அப்போ இவர் சாந்தியாகோ என்ன பண்ணுறாரு, எனக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுங்க, நான் உங்களோட கிறிஸ்டல் எல்லாம் அழகாக தொடச்சி உங்களுக்கு கொடுக்குறேங்கிறாரு. இவங்க பேசுகிறாங்க, இவங்க நண்பர்கள் ஆகுறாங்க. அப்புறம் சாந்தியாகோ வந்து அந்த கடையில் இருக்கிற கிறிஸ்டல்ஸை நல்லபடியாக நான் விற்று தரேன், நான் கடையை வந்து பெருசாக்குறேன் அப்படின்ட்டு உழைச்சி புது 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 யோசனைகளை கொண்டு வந்து அந்த கிறிஸ்டலுக்குள்ளார காப்பி ஊற்றி கொடுக்கறது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து கடையை ரொம்ப பெரிய லெவலுக்கு கொண்டு வராரு. அந்த ஓனர் வந்து மக்கா மதீனா போகணுன்னு ஆசைப்படுறாரு. இவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ஓரளவுக்கு காசு வந்துருச்சு, இப்போ நம்ம திரும்பி ஸ்பெயினுக்கே போயிடலாம், ஏன்னா அங்கே நல்ல வாழ்க்கை நமக்கு காத்திருக்கு, நம்ம ஏன் இந்த தொடரணும் அப்படின்னு நினைக்கும் போது திரும்பியும் அந்த உரியும் துமியும் கற்களை பார்க்குறாரு. அது போக சொல்லுது, உன்னோட கனவுகளை நோக்கி நீ நட அப்படி சொல்லுது. நடக்கிறாரு. போகும்போது ஒரு பாலைவனத்தை கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அங்கே வந்து ஒரு இங்கிலீஷ்காரரை பார்க்குறாரு. அவர் எதுக்காக வந்திருக்காருன்னா த அல்கெமிஸ்டை பார்க்க வந்திருக்கேங்கிறாரு. தி அல்கெமிஸ்ட்னா யாருன்னா, அல்கெமிஸ்ட்னா என்ன தெரியுமா? ரசவாதி. ரசவாதினா ஏதோ ஒரு மெட்டலை வந்து தங்கமாக மாற்றக்கூடியவங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களால இந்த உலகத்தில் எதை வேணால் செய்ய முடியும்னு அர்த்தம். இது உண்மையா பொய்யோ தெரியாது, பட் அந்த கதையில் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி உங்களோட ரசவாதியை பார்க்க போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது அவருனா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கும் போது அந்த இங்கிலீஷ்காரர் சொல்கிறாரு, அவங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்க யானை, பூனை, பறவை எல்லாத்தோட மொழியும் அவருக்கு தெரியுமா. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த உலகம் வந்து நம்மளை நோக்கி பேசும், நமக்கு நம்ம கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்ல வருது, ஆனால் அதை நம்ம புரிஞ்சிக்க முடியல, அந்த மொழியை நம்ம கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. சாந்தியாகோவுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த இடத்துல வந்து அவர் ஒரு ஒரு சமிக்ஞையை பார்க்குறாரு. ஒரு வானத்தில் ஒரு கழுகு போகுது, அது அவருக்கு ஏதோ ஒன்று சொல்ல வருது. அப்போது சாந்தியாகோவுக்கு என்ன தோணுதுன்னா, அந்த நாட்டு மன்னர்கிட்ட போயிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு போய் சொல்கிறாரு. மன்னர் வந்து ஏதோ சொல்கிறா, நம்ம வந்து மேபி ஒரு வார் வரலாம் அப்படின்னு எதிர்நோக்கி காத்திருந்ததுனால அந்த டைமில் ஒரு போர் வரும்போது இவர் ஆல்ரெடி தயாராக இருந்ததுனால அந்த போரில் அவர் வெற்றி கொண்டாடுறாரு அந்த ராஜா. அதனால சாந்தியாகோவுக்கு வந்து ரொம்ப மரியாதையாக ஆயிடுது, ரொம்ப மரியாதை கிடைச்சிருது, ஒரு பெரிய பதவி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஃபாத்திமான்னு ஒரு பொண்ணை பார்க்குறாரு சாந்தியாகோ, ஒரு காதல் உருவாகுது. இந்த பாயிண்ட் இன் டைமில் சாந்தியாகோ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். அவருடைய காதல் அமைஞ்சிருச்சு, நிறைய பணம், நிறைய புகழ், அந்த ராஜாவோட ரொம்ப நம்பகமான ஒருத்தராக இருக்காரு. இதுக்கப்புறம் அந்த பயணம் தேவையா அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா அவர் வாழ்க்கையில் அடைய வேண்டியது எல்லாத்தையுமே அடைஞ்சிட்டார். இது நம்மளோட வாழ்க்கையிலையும் பல பேருக்கு இது நடந்திருக்கும். கவனிங்க கதையை.
ஸோ அப்போ வந்து அந்த ஃபாத்திமா சொல்கிறாங்க, அப்படி கிடையாது, நீங்கள் வந்து உங்களுடைய அந்த வாழ்க்கையோட கோலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ரீச் பண்ணணும், நீங்கள் போங்க, போய் உங்களுக்கு புதையல் எடுத்துட்டு வாங்க, நான் இங்கே உங்களுக்காக காத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மையான காதல். ஸோ இவர் அதுக்கப்புறம் கிளம்புறாரு. இன்னும் கடினமான பயணம், பயங்கர ஒரு பாலைவனம். அந்த பாலைவனம் வந்து ரொம்ப கஷ்டம் கடக்கிறதுக்கு. இது எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு கடந்துடுறாரு. கடக்கும்போது ஆல்கெமிஸ்ட்டை பார்க்குறாரு. ஆல்கெமிஸ்ட் என்ன சொல்கிறாருன்னா, வா அதான் அந்த மொழிகள் உலகம் வந்து உங்க உங்ககிட்ட பேசும், உன்னால் வந்து நம்மளால் நமக்கு ஒரு ஆசை இருக்கும் பட்சத்தில், அந்த ஆசைக்காக நம்ம உழைக்கும் பட்சத்தில் இந்த பிரபஞ்சமே நமக்கு வந்து உதவி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் கேட்டுட்டு போகிறாரு. அந்த பிரமிட் கிட்ட போகிறாரு. அவர் பார்த்த இடம் வந்தது கனவுல. அதை தோண்டிக்கிட்டு இருக்கும்போது நாலஞ்சு திருடன் வரான். வந்து இவரை பிடிச்சி, என்னடா திருடுற, என்ன எடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும். புதையல் இருக்குன்னு சொல்லும்போது, உனக்கு எப்படி தெரியும் இங்கே புதையல் இருக்குன்னு அப்படின்னு ஒன் ஆஃப் the திருடன் கேட்குறாரு. அப்போது சாந்தியாகோ சொல்கிறாரு, நான் ஸ்பெயின்லேருந்து வரேன், நான் அங்கே ஒரு மரத்தடியில் தூங்கும்போது எனக்கு கனவு வந்தது இங்கே தான் இருக்குன்னு, அதனால் அதை நம்பி நான் வந்து தோண்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அந்த திருடன் வந்து சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு சொல்கிறாரு, அடப்பாவி, எனக்கும் இப்படி தாண்டா எல்லா நாளும் கனவு வரும். ஒரு பழைய ஸ்பெயினில் வந்து பழைய சர்ச் ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கடியில் பல பெரிய புதையல் இருக்குன்னு எனக்கும் பெரிய கனவு வந்திருக்குடா, ஆனால் இதை நம்பிட்டு யாராவது வருவாங்களா அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு போறாரு. போகும்போது அப்போதான் சாந்தியாகோ குறைக்குது, ஓஹோ, அப்போ உண்மையான புதையல் அங்கதான் இருக்கு போல இருக்கு, நம்ம பயணத்தை எங்க தொடங்கணுமோ அங்கதான் இருக்கு போல இருக்கு அப்படின்ட்டு. இதுல இந்த கதையில வந்து நம்ம பல பல வாழ்க்கை பாடங்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு ஒரு பர்சனல் லெஜெண்ட்னு சொல்றாங்க. அதாவது நம்ம என்ன அடைய முடியும், நம்மளுடைய வாழ்க்கையோட லட்சியம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியணும். அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து இன்ட்யூஷன் ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதாவது நமக்கு உள்ளுணர்வு உள்ளுணர்வு இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அதாவது இந்த உலகம் வந்து நம்மளோட கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இன்ட்யூஷனை கொஞ்சம் நம்ம உள் உள்ளார்ந்து கேட்டோம்னா அது மோஸ்ட் ஆஃப் the times கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சம்டைம்ஸ் ஓவர் திங்க் பண்ணுறதுனால அதுக்கு சரியாக இல்லாமல் கூட இருக்கலாம். பட் இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் எழுத்தாளர் வந்து பாலோ கோலோ இதுதான் சொல்கிறாரு. அடுத்தது, வாழ்க்கையில் நம்மளோட கனவுகளை நோக்கி நம்ம போக முடியாததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நமக்குள்ளே இருக்கிற பயம், நமக்கு இருக்கிற அந்த சந்தேகம், ஐயோ போனால் என்ன ஆகுமோ. இப்போ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் சாந்தியோகா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரோட லைஃப்பை லீட் பண்ணுவார். இருந்தாலும் அந்த கனவை நோக்கி அவர் போவார். நமக்கு அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வந்துட்டோம்னா நம்ம அதை மீறிட்டு போக முடியுமா அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்த சின்ன வாழ்க்கையே போதும், எதுக்காக போய் பெருசாக நம்ம தேடணும் அப்படின்னு.
இது எல்லாமே வந்து நம்மளோட கனவை நோக்கி நம்மளோட பயணத்தை வந்து தடுக்கக்கூடிய சில விஷயங்கள். அதை நம்ம ஓவர் கம் பண்ணணும். அதே மாதிரி இந்த கடைசியில் போய் அவர் ரீச் ஆகுறாருல்ல, அந்த டெஸ்டினேஷன் வந்து பெருசு இல்லை. இந்த பயணம் இந்த ஸ்பெயின்லேருந்து இவ்வளோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்து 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 பல விஷயங்களை கற்றுக்கிட்டு போய் அங்கே சேருற பயணம் தான் மிகப்பெரிய லெசனை கொடுக்குது. எந்த ஒரு டெஸ்டினேஷனும் அங்கே போனாதான் மகிழ்ச்சிங்கிறது இல்லை, அந்த போகிற பாதையை ரொம்ப சந்தோஷமாக நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போகிறது தான் உண்மையான வெற்றி. அடுத்தது, ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் ஜெயிக்க வச்சு பார்க்கறதுக்கு பேர் தான் காதல். கண்டிப்பாக சாந்தியாகோ திரும்பி போகிற வழியில் ஃபாத்திமா அவங்களுக்காக காத்திருப்பாங்க, போய் சந்தோஷமாக இருந்திருப்பாரு. இது இது வந்து ஒரு கட்டுக்கதைன்னு அவர் சொன்னாலும் தி ஆல்கெமிஸ்ட்டுங்கிறது வந்து உண்மையாகவே ஒரு ஒரு கண்ணாடி மாதிரிங்க. நம்மளோட வாழ்க்கையில் இந்த மாதிரியான கட்டங்கள் எல்லாருக்குமே நடந்திருக்கும். உலகத்தில் இருக்க எல்லாருமே இந்த இந்த புத்தகத்தில் வர ஒரு இது இல்லைன்னா இன்னொன்றில் வந்து கண்டிப்பாக நம்மளை நம்மளே நம்ம அங்கே பார்க்க முடியும். நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற நம்மளோட ட்ரீமை கண்டுபிடிச்சி அதுக்கா அதை அதை நோக்கிய பயணத்தை வந்து நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் தி Alchemist புக் வந்து நமக்கு சொல்கிறாங்க. ரொம்ப அருமையான புக்கு. டைம் கிடச்சிதுன்னா படித்து பாருங்கள். நான் வந்து இங்கிலீஷில் தான் படித்தேன். தமிழில் கண்டிப்பாக ரசவாதி அப்படின்னு சொல்லி டிரான்ஸ்லேட் பண்ணி இருக்குது, வாங்கி படிங்க. நம்ம ஒரு ஒரு வாட்டி படிக்கும் போதும் நமக்கு ஒரு ஒரு பரிணாமத்தில் அந்த புக் வந்து தெரியும். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய புக்ஸை பற்றி சம்மரி தெரிஞ்சுக்கணும், படிக்கிறத விட கேட்குறதுல மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னா நான் பல புக்குகளை படித்து உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த புக்கு வரும்போது, அடுத்தடுத்த சம்மரி வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் சந்திப்போம். பாய்.